ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இன்னைக்கு எனக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன். இந்த உலகமே வந்து பணம் இருக்கோ இல்லையோ, கஷ்டம், பிரச்சனைகள், அதுலேயும் உழண்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் அதெல்லாம் கொடுக்கக்கூடியவர். இந்த களத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி நாலு நாட்கள் ரிஷபராசியில் பயணம் பண்ண போகிறார். ரிஷபராசி அவரோட ராசி, சொந்த வீடு, சொந்த வீட்டிலேயே சஞ்சாரம் பண்ண போகிறார். யாருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சொந்த வீடுனாலே ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த வகையில் ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் அதீத சந்தோஷத்தில் தான் இருப்பார். பன்னெண்டு ராசிக்கும் சந்தோஷத்தை தான் கொடுக்க போகிறார். இருந்தாலும் சில விஷயங்களில் சில எச்சரிக்கைகளையும் கொடுப்பார். டேய், இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கணும்னு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஏன் இருபத்தி நாலு நாட்கள் அப்படின்னா, எப்போவுமே சந்திர பகவான் வேகமாக சுற்றுவார், அடுத்தது புதன், அடுத்தது சுக்கிரன், இப்படி சூரிய பகவானை வேக வேகமாக சுற்றின்னு இருப்பார். ஆக இந்த சுக்கிர பகவான் இருபத்தி நாலு நாட்கள் ரிஷபராசியில் பயணம் பண்ணிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு அடிக்கடி நிறைய உடனே உடனே வரும். அடுத்தடுத்து பரிகாரங்கள் இதெல்லாம் சொல்ல போகிறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்தெந்த கோவிலுக்கு போனால் வெற்றி அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக போட போகிறோம். அதெல்லாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும், பார்த்துக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எனக்கு இந்த பெயர்ச்சி சரியாக அமையலையே, இந்த குரு பெயர்ச்சி சரியாக அமையலையே அப்படின்னு. அதுக்கெல்லாம் வந்து சுய ஜாதகம் பார்க்கணும். உங்களோட சொந்த ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற டிஸ்பிளேல பாருங்க, கான்டாக்ட் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க வாட்ஸ்அப்பில், கண்டிப்பாக உங்களுக்கு உரிய பதில் கிடைக்கும். நீங்கள் நல்ல ஜாதகம் பார்த்துக்கலாம். அதேமாதிரி திருமண பொருத்தமும் பார்த்துக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் முதல்ல இந்த சுக்கிர பகவான் முதல்ல உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பஞ்சமாதிபதி, அதே சமயம் ஜீவனாதிபதி, ஐந்து பத்துக்குடைய அதிபதி இந்த சுக்கிர பகவான். அதனாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி நேயர்களுக்கு மனசில் எப்போவுமே ஒரு தெய்வ சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கும்.
கோவிலுக்கு போகிறீங்களோ இல்லையோ அந்த தெய்வத்தை பற்றியே நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் தெய்வத்தை எவ்வளவுக்கு எவ்வளோ வழிபாடு பண்ண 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 உங்கள் ஜீவனம் விருத்தி அடையும். பத்தாம் இடத்துல அதிபதி இவர்தாங்கிறதுனால ஜீவனம் விருத்தி அடையும். அந்த வகையில் இந்த ஐந்து பத்துக்குடைய அதிபதி இதுவரைக்கும் சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுக்கு சில நன்மைகளை கொடுத்தார். வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம், உற்றார் உறவினர்களின் மூலமாக சில பேருக்கு பொன் பொருள், ஆடை ஆபரணம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சிருக்கு. இந்த வகையில் இந்த சுகஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக பஞ்சமஸ்தானமாகி ஐந்தாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஐந்தாம் இடத்து அதிபதி ஐந்தாம் இடத்துலேயே வரப்போகிறார். அப்போ மனசில் இருக்கிற கவலைகள்லாம் குறையும். குழந்தைகளின் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள், பிரச்சனைகள், கிலேசங்கள் எல்லாமே குறையும். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு நல்லபடியாக அமையும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழ்வீர்கள். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதேமாரி நீண்ட நாளாக சில காரியங்கள் எதிர்பார்த்த மாதிரி நடக்கலை, அதுதான் உங்களுக்கு பெரிய மன வருத்தம். எவ்வளவு சந்தோஷம் இருந்தாலும் எவ்வளவு இது இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு டென்ஷன் குறையிலையே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் ஓடிக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் இப்போ மாறும். உங்களோட நீண்ட நாள் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். அந்த வகையில் இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களோட அஷ்டமாதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார் ரிஷபராசியில். அப்போ இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எந்த விதத்தில் முன்னேற்றத்தை கொடுப்பார் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை கொடுப்பார். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், மருத்துவ செலவுகள்லாம் குறையும். அடுத்தபடியாக அந்த வம்பு வழக்குகள், அவமானங்கள் இதெல்லாம் குறையும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா இந்த பிரச்சனைகள்லாம் ஓஞ்சாலே மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும், நிம்மதி இருக்கும், அது கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்தபடியாக இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் உங்களோட களத்திராதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ண போகிறார். ரோகிணி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு என்னென்ன மாதிரி முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னா அந்த வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. அதேமாரி வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். நண்பர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விடுவார்கள். ரொம்ப நாளாக நீங்கள் வந்து நண்பர்கள் உதவி கிடைக்கலையே நினச்சிட்டு இருக்கீங்க. இப்போ நண்பர்கள் உங்களை இது வரைக்கும் பாராமுகமாக இருந்த நண்பர்களோட இப்போ உங்களை நட்பு பாராட்டி வருவாங்க. ஐயோ இவ்வளோ நாளாக மிஸ் பண்ணிட்டேன், சாரி அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட வருவாங்க. நீங்களும் அதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. அதை வந்து மறந்து மன்னித்து மறப்போம் மன்னிப்போம் அந்த கதையில் அவங்கள மறந்து மன்னித்து நீங்கள் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை தொடருவீங்க.
அந்த வகையில் உங்களுக்கு மனசில் சந்தோஷம் இருக்குங்க. அடுத்தபடியாக எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாலு பதினொன்று கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரிஷ நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். சுக்கிர பகவான் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது சில பேருக்கு எதிர்பாராத ஒரு வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு எதிர்பாராத வருமானம், எதிர்பாராத வருமானம்னு எப்படி வரும்? இப்போ உத்தியோகத்தில் நீங்கள் கடுமையாக உழைச்சிருக்கீங்க, உங்களுக்கு அந்த இன்சென்டிவ் அந்த இதெல்லாம் அரியர்ஸ் எல்லாம் வரல, இப்போ வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் எப்போவோ யாருக்கோ கொடுத்தீங்க, இன்னும் அந்த பணம் வரல வரல, நீங்களும் அதை வந்து ஒன்று பேட் டெட்ஸில் போட்டுடலாமான்னு நினச்சிட்டு இருக்கீங்க. என்ன என்னடா அது இவ்வளோ நாளாக வரலையே, அந்த பணம் இப்போ உங்களை தேடி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்ன அந்த வகையில் சில பேருக்கு தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகளும் குறையும். அடுத்தபடியாக லாபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கிறதுனால லாபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு உயர்வு, அதாவது பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த சுக்கிர பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து இன்னும் முன்னேற்றம் நிறையா வரணும் அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ. இது பண்ண பண்ண இந்த பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிர பகவான் அற்புதமான பலாபலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக வாரி வாரி வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.